ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா குழந்தைகளுக்கு கதை வடிவில் ABCD தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா தம்பி?
பார்க்கலாம்ண்ணா.
ஏக்கும் பிக்கும் போர் அடிச்சா என்ன செய்யும்?
சிடி போட்டு பார்க்கும்.
இஎஃப்க்கு உடம்பு சரியில்லைன்னா எங்க போகும்?
ஜிஹெச்சுக்கு போகும்.
ஐஜேகேஎல்க்கு எனிமி யாரு?
யமன் தான்.
ஓபி ரேஷனுக்கு போனா
கியூல தான் நிக்கணும்.
ஆர்எஸ்க்கு தலை வலிச்சா
டீ குடிக்கணும்.
யூவி டபிள்யூ எக்ஸ் ஒய்க்கு பறக்கணும்னா
ஜெட்ல போகும்.
இவ்வளவு தாங்க ABCD. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தம்பி பாப்பாவுக்கு இதே மாதிரி சொல்லிக் கொடுங்க. நாங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.